ஹைப்பர் டென்ஷன், பிபி, ஹை பிபினா என்னங்கிறத இன்னைக்கு அதனோட பயாலஜி அதை பார்க்கலாம். அண்ட் அது எப்படி நான் வெயிட் பேரிங், நான் ஏரோபிக்ஸ் எக்ஸசைஸில் ரிவர்சல் பண்ண முடியும், அண்ட் லைஃப் ஸ்டைலை, வாழ்க்கை முறையை மாற்றி அமைக்கிறதுல மனநிலையிலையும் உணவுலையும் கான்சென்ட்ரேட் பண்ணி எப்படி ரிவர்ஸ் பண்ணலாம், எப்படி வெளியில் கொண்டு வரலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம ஹைப்பர் டென்ஷன்னா என்னன்னு கேட்டால் பிளட் ப்ரெஷர். ஆக்சுவலாக ப்ரெஷர் வந்து ஒன் டுவெண்ட்டி எயிட்டி அப்படி இருக்கணும். ஒன் டுவெண்ட்டிங்கிறது வந்து சிஸ்டோலிக், எயிட்டிங்கிறது வந்து டயஸ்டோலிக். சிஸ்டோலிக் ப்ரெஷரும் டயஸ்டோலிக் ப்ரெஷரும் ஏறாமல் இருக்கணும். அதுலேயும் பர்டிகுலர்லி டயஸ்டோலிக் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாகாமல் பார்த்துக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு இதனோட ப ஹைப்பர் டென்ஷன்னா என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், அது எப்படி உள்ளே நடக்குதுன்னு, அதுலேருந்து எப்படி நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் வெளியில் கொண்டு வருதுன்னு நம்ம பார்க்கலாம். அதாவது நம்ம ரத்தம் ஓடிட்டு இருக்குல்ல, அதனோட ஃபோர்ஸு, அந்த ஃபோர்ஸ் ஆஃப் the blood வந்து என்ன பண்ணுதுன்னா, நம்ம ஆர்ட்ரி, ஆர்ட்ரினா த தமனி சிரை, தமனின்னா ஆர்ட்ரி, சிறைனா வெயின். நம்ம ஆர்ட்ரி தான் நல்ல ரத்தத்தை உடம்பு பூரா கொண்டு போகிறது. அந்த ஆர்ட்ரி, அந்த ஆர்ட்ரியோட தமனியோட வால், அதனோட செவுருன்னு வச்சுக்கோங்க. அந்த வாலில் எவ்வளவு ஃபோர்ஸாக பிளட் வந்து புஷ் ஆகி போகுதோ அதாங்க பிளட் ப்ரெஷர். அப்புறம் அதுவும் கன்சிஸ்டன்ட்லியாக ஹையாக இருக்கிறதுக்கு பேர் தான் பிளட் ப்ரெஷர். அந்த வாலில் அந்த பிளட்டு ஓடுறது வந்து டூ மச் ப்ரெஷராக இருக்கிறது தான் ஹை பிபி. இது வந்து என்ன பண்ணுதுன்னா, ஸோ இது இப்படியே ரொம்ப ப்ரெஷராக அந்த வாலை விட்டு ஓடிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம ஹார்ட்லேயும் நம்ம பிளட் வெசல்ஸ் ரத்தம் போகிற அந்த உறுப்புலேயும் அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணி விட்ருது. ஸ்ட்ரெயின்னா கஷ்டப்படுத்திடுது. கஷ்டப்படுத்துறதுனால என்ன நடக்குது, ஹை பிபி பேஷண்ட்டாக மாறிடுறாங்க. இந்த விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிற பிக் கல்பிரிட் என்னன்னு கேட்டால் ஸ்டிஃப் ஆர்ட்ரிஸ். ஆர்ட்ரி வந்து கொஞ்சம் இதாக பிளாஸ்டிக் மாதிரி, ஒரு என்ன எலாஸ்டிக் மாதிரி இல்லாமல் ஸ்டிஃபாக இருக்கிறது ஒரு காரணமாக இருக்குது. அப்புறம் நம்ம நர்வஸ் சிஸ்டம் ஓவர் ஆக்டிவாக இருக்கிறதும் ஒரு காரணமாக இருக்குது. நம்ம நரம்பு இருக்குல்லங்க, நரம்பு மண்டலம், அதனோட ஓவர் ஆக்டிவும். அப்புறம் எண்டோத்திலியல் ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குங்க. அந்த அது வந்து ரொம்ப பூவராக இருக்குது. எண்டோத்திலியல் ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதும், அப்புறம் நைட்ரிக் ஆசிட் லெவல் லோவாக இருக்கிறதும் இதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம ஆர்ட்ரி வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளாக நம்ம கார்டனில் தண்ணி ஊற்றுற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி, அதாவது ஒரு ஃப்ளெக்சிபிள் கார்டன் ஹோசஸ் மாதிரி இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அப்போ தான் அப்போ தான் வந்து என்னன்னா ஹெல்த்தியாக இருந்தால் அது அப்படி தான் இருக்கும். ஆனால் அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக இது இருக்குது. ஹெல்த்தியாக இருந்தால் என்ன பண்ணுதுன்னா அது நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகுது, நல்லா கண்ட்ராக்ட் ஆகுது, எப்படி வேணாலும் அப்படி வளைஞ்சு வளைஞ்சு போகிற மாதிரி இருக்குது. ஆனால் ஹைப்பர் டென்ஷனில் என்ன நடக்குதுன்னா அது வந்து ஒரு ஸ்டிஃப் ஆயிடுது. ரொம்ப நாள் முன்னாடி வாங்கின ஹோஸ் எப்படி ஸ்டிஃபாக மாறிடும், அந்த மாதிரி ஸ்டிஃபும் ஆயிட்டு நேரோவும் ஆயிடுது, சின்னதாகவும் ஆயிடுது. அதனால் ப்ரெஷரை வந்து அதிகப்படுத்தி விட்டுருது. இதை தவிர நம்ம உடம்போட ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸ் இருக்குல்ல, அதுக்கு எதிரான ஸ்ட்ரெஸ்ஸுன்னு ரெஸ்பான்ஸ், அந்த ஸ்ட்ரெஸ்னால வர ரெஸ்பான்ஸ் அது என்ன பண்ணுதுன்னா ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸ் வந்து நம்மளோட சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம்னால தான் வந்து கண்ட்ரோல் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் தான் டிரைவன் ஆகுது அது. அப்படி ஆகுறப்போ அது வந்து ஹையர் கீரில் ஓடுற மாதிரி ஸ்டக் ஆகிடுது. ஹையராக ஸ்டக் ஆகி அதனால் நம்மளோட ஹார்ட் ரேட்டையும் அதிகப்படுத்தி அதனால் நம்மளோட வெசல்ஸ் பிளட் வெசல்ஸையும் கன்ஸ்ட்ரிக்ட் பண்ணிடுது. இதுதாங்க ஹைப்பர் டென்ஷனில் நடக்குது. இதில் எப்படி ரிவர்சல் நடக்குதுன்னா ஒரு ரூட் காசையே வந்து நம்ம சரி பண்ணாதான் இதில் ரிவர்சல் நடக்கும். அது பயாலஜிக்கலாக வந்து அந்த ரூட் காசை எப்படி நம்ம சரி பண்ணுறோன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம நான் weight bearing non aerobics exercise பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா எண்டோதீலியல் ஃபங்க்ஷன் எண்டோதீலியல் ஃபங்க்ஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகுது. அது எப்படி ஆகுதுன்னா எண்டோதீலியலுங்கிறது inner lining of the blood vessel. அது வந்து நிறைய நைட்ரிக் ஆசிட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு நல்லது. அது என்ன பண்ணுதுன்னா நைட்ரிக் ஆசிட்டை நிறையா ப்ரொடியூஸ் பண்ணால் அது வந்து ஆர்ட்ரிஸை ரிலாக்ஸ் ஆகும், எக்ஸ்பேண்ட் ஆகும், தமனியை வச்சிருக்க உதவியாக இருக்குது. அப்போ நைட்ரிக் ஆக்சைடை அதிகமாக சுரக்கிறது தான் இதனோட வேலையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளோட non aerobics non weight bearing exercises nitric oxide அதிகமாக சுரக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ எண்டோதீலியலோட ஃபங்க்ஷனை அதிகப்படுத்தி அதன் மூலம் நைட்ரிக் ஆக்சைடை அதிகமாக சுரக்க வைக்கிது. அதை தவிர சிம்பத்தட்டிக் டோன் இருக்குல்ல, அதை ரெடியூஸ் பண்ணி தருது, அதை வந்து கம்மி பண்ணுது. எப்படின்னா நம்மளோட நர்வஸ் சிஸ்டத்தை காம் பண்ணுறதன் மூலமும், அப்புறம் வந்து ஒரு மோடு இருக்குது. அது அதாவது இப்படி வச்சுக்கோங்க, ஃபைட்லேருந்து ஃப்ளைட் மோடு. ஃபைட்னா போராடுற மோடு, ஃப்ளைட் மோடுனா ஃப்ளைட் மோடுனா தெரியுமில்ல, மொபைல்ல எல்லாம் சும்மா இருக்கிற மோடு, அப்படி மாற்றுது, அதை காம் டவுன் பண்ணிடுது. அதை தவிர ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட் மோடு, ரெஸ்ட்டுங்கிற மோடுக்கு வந்து மாற்றிடுது. அதிலிருந்து ரெஸ்ட்டில் இருக்கிறதுலேருந்து டைஜஸ்ட்டுங்கிற மோடுக்கு இதை மாற்றுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை தவிர மூணாவது என்னன்னு கேட்டால் increased vascular elasticity, helping arteries to become more flexible. அதாவது ஆர்ட்ரிஸை, அந்த தமனியை ஃப்ளெக்சிபிள் ஆகிறதுக்கு நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைசஸ் வந்து ஹெல்ப் பண்ணுது. அதை தவிர என்ன, இது இதன் மூலமும் ரிவர்ஸ் பண்ணலாம். அப்புறம் பெட்டர் பிளட் ஃப்ளோ, நல்லா ரத்த ஓட்டம் இருக்கிறதுக்கும், உடம்புல இருக்கிற இன்ஃப்ளமேஷன், தேவையில்லாத நீர் சீ மாதிரி கோர்த்துக்கிறது இல்லைங்க. உடம்பு பூரா நிறைய இடத்துல சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸில், பெரியார்த்ரைட்டிஸ், ஃப்ரோசன் ஷோல்டரில், இன்னும் உடம்புக்குள்ளே இன்ஃப்ளமேஷனாக இருக்குது நிறைய இடத்துல. அதை வந்து ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி அதை வந்து இன்ஃப்ளமேஷன்ஸை குறைக்குது. இது வந்து லாங் டேர்மில் ஒரு ஹீலிங்கை நடக்க வச்சு அப்புறம் ஒரு ஆர்ட்ரிஸ்க்கு எகென்ஸ்டாக இருக்கிற ரெசிஸ்டன்ஸை குறைச்சி விடுதுங்க. இதன் மூலம்தான் வந்து ஹைப்பர் டென்ஷன் ரிவர்ஸ் ஆகிறது. இது இது எல்லாம் ஹைப்பர் டென்ஷன் இதன் மூலம்தான் ரிவர்ஸ் ஆகுது. இதையெல்லாம் வந்து நான் weight bearing நான் ஏரோபிக்ஸ் எக்ஸசைசஸ் செஞ்சு முடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஐசோமெட்ரிக் வால் ப்ரெஸ்ஸஸ்ஸு, அப்புறம் ஃப்ளோர் பேஸ்டு ரெசிஸ்டன்ஸ் ரொட்டீன்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஸ்லோ டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங் வந்து எக்ஸசைஸு, அப்புறம் வந்து சேர் பேஸ்டு ரெசிஸ்டன்ஸ் எக்ஸசைஸு. இதை தவிர எல்லா விதமான தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா மசில்ஸ்க்கும் சொல்லித்தர்ற எக்ஸசைசஸ் இதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது மாதிரி இருக்கிறப்போ இந்த விஷயம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எப்படி நான் weight bearing நான் ஏரோபிக்ஸ் எக்ஸசைஸ் இதில் ஹெல்ப் பண்ணுதுன்னு இப்போ பார்க்கலாங்க. இந்த எக்ஸசைஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்டிம் நம்ம நைட்ரிக் ஆக்சைடோட ப்ரொடக்ஷனை வந்து அதிகப்படுத்துது. அதுலேயும் இப்போ ஏரோபிக்ஸ் எக்ஸசைஸில் எப்படி பண்ணுறப்போ என்னதான் நைட்ரிக் ஆசிடோட ப்ரொடக்ஷன் அதிகப்படுத்தினாலும் மேபி அது வந்து பிளட் பிபி அதிகப்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த நான் ஏரோபிக்ஸ் நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸில், அந்த படுத்து செய்கிற எக்ஸசைஸில் இல்லை உட்காந்து செய்கிற எக்ஸசைஸில் அது நடக்கிறது இல்லை. ரெண்டாவது, உங்கள் பேராசிம்பத்தட்டிக் சிஸ்டமை வந்து ஆக்டிவேட் பண்ணி விடுது. நம்ம நர்வஸ் சிஸ்டமை கால் ப காம் பண்ணி நம்மளோட ரெஸ்டிங் ஹார்ட் ரேட்டையும் லோ லோ பண்ணுது, கம்மி பண்ணி அண்டு நம்மளோட பிபியும் குறைக்குது. அப்புறம் கண்ட்ரோல்டு மசில் கன்ட்ராக்ஷன், மசில் வந்து கண்ட்ரோல்டாக கன்ட்ராக்ஷன் ஆகிறதும் அதனால் வந்து அந்த கன்ட்ராக்ஷன்ஸு நம்ம எக்ஸசைசஸ் என்ன பண்ணுதுன்னா, பிளட் வெசல், நம்மளோட ரத்த குழாயை வந்து மசாஜ் பண்ணுற மாதிரி பண்ணி அதனோட எண்டோத்திலியல் ஃபங்க்ஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி விடுது. அப்புறம் இந்த எக்ஸசைஸ் வந்து நான் வெயிட் பேரிங்காக இருக்கிறதுனால நம்மளோட ஜாயின்ஸையோ ஸ்ட்ரெஸ் பண்ணாது, நம்ம ஜாயின்ஸுக்கு வந்து கஷ்டம் கொடுக்காது. அண்டு இதுக்கு அதிகமாக ஸ்டாமினா தேவையில்லை. இது வந்து ஏன் இது கிரேட்டஸ்ட்டாக இருக்குதுன்னா, ஒரு ஓல்டர் பீப்புளுக்கு வந்து இது ரொம்ப உகந்ததாக இருக்குது. அவங்களுக்கு வந்து ஆஹ் ம- ஏன்னா அவங்களுக்கு வந்து ஓவர் வெயிட்டாக இருக்கும், இல்லை ஒரு இன்ஜுரியிலேருந்து அவங்க வந்து ரெக்கவரி ஆகிட்டு இருப்பாங்க. இல்லைனாலும் அவங்களுக்கு இந்த அளவுக்கு ஸ்டாமினா வச்சு அந்த ஏரோபிக்ஸ் செய்கிற அளவுக்கு அவங்களோட உடல்நிலை இருக்காது. அதனால் எல்டர்லி பீப்புளுக்கும் ஓவர் வெயிட் ஆனவங்களுக்கும், அதை தவிர இன்ஜு ஏதாச்சும் அடிபட்டு ரெக்கவரி ஆகிறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. A daily routine of forty to forty five minutes இந்த எக்ஸசைஸ் வந்து போத் சிஸ்டோலிக் ப்ரெஷரையும் டயஸ்டோலிக் ப்ரெஷரையும் நல்லாவே கண்ட்ரோல் பண்ண முடியும். அண்டு எந்த ரிஸ்க்கும் அந்த ட்ரெடிஷ்னல் எக்ஸசைஸ் ப்ரோக்ராமில் இருக்குல்ல, ஏரோபிக்ஸ் எக்ஸசைஸ், அதில் இருக்கிற ரிஸ்க் எல்லாம் இதில் இல்லாமல் இருக்குது. அதனால் இது ரொம்ப உகந்ததாக இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.